இதுவரை என்னை நீர் நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். இதுவரை என்னை நீர் சுமந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம். தாவீது சொல்றாரு ஆண்டவர்ட்ட, ஆண்டவரே என் குடும்பத்தை பற்றி இவ்வளவு தூரம் எனக்கு சொன்னீரே ஆண்டவரே. தாவீதுக்கு ஆண்டவர் சொன்னாரு, உன்னுடைய கற்ப பிறப்ப ராஜாவாக வைப்ப, உனக்கு தந்த அந்த கிருபை அவனை விட்டு எடுத்து போடுறது இல்லைன்னு ஆண்டவர் சொன்னாரு. கர்த்தர் தாவீதுக்கு அவனுடைய வீட்டை குறித்த ஏராளமான தகவல்களை ஆண்டவர் எனக்கு சொன்னார். ஓ ஹல்லேலூயா. நீ தேவனுக்கென்று ஆலயத்தை கட்டினபடினாலே உனக்காக தேவன் ஒரு வீட்டை கட்டுவார்னு தாவீதுக்கு ஆண்டவர் சொன்னாரு. தாவீது நன்றி உள்ளவனாக ஆண்டவர்கிட்ட சொல்ற, ஆண்டவரே இவ்வளவு தூரம் என் வீட்டை குறித்து நீ சொன்னதற்கு நான் எம்மாத்திரம் ஆண்டவரே, நான் எம்மாத்திரம் ஆண்டவரே, என் குடும்பம் எம்மாத்திரம் ஆண்டவரே. எவ்வளவு பெரிய தேவன், சாதாரணமான என்னை நீர் ரட்சித்தீரே, எமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆடுகளின் பின்னே போய்க் கொண்டிருந்த என்னை ஆண்டவரே சிங்காசனத்தில் அமர பண்ணினது அது உம்முடைய ஈவு, உம்முடைய கிருபை ஆண்டவரே. ஹல்லேலூயா. கர்த்தர் இதுவரை நடத்தினதற்கு என்னுடைய திறமை அல்ல, அவர் கிருபை தான் பெருசுன்னு சொல்றேன். சத்தமா சொல்லுங்க ஆமென். அவருடைய கிருபை தான் பெருசு, என் திறமை இல்ல, என் திறமை இல்ல, அவருடைய கிருபையினால தான் நான் இவ்வளவு தூரம் ஓடி வந்திருக்கிறேன். கர்ஜிக்கிற சிங்கத்தை போல சாசு வரும் பொழுது, பிரச்சனை மேலோங்கி நிற்கும் பொழுது, எரிகோ கோட்டை போல நிற்கும் பொழுது தேவன் உயர்ந்திருந்தார். ஹல்லேலூயா. அவரே நமக்காய் யுத்தம் செய்தார், எனக்காக யாவை செய்து முடிக்கிற தேவன். ஹல்லேலூயா. இதுவரை என்னை நீர் சுமந்தது நான் எம்மாத்திரம். எழும்பி நின்று பாடுவோமா? எழும்பி நின்று பாடுவோம். இதுவரை என்னை நீர் சுமந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம். நான் கண்ட மேன்மைகளெல்லாம் உம் கரத்தின் ஈவு, நான் பார்க்கும் உயர்வுகளெல்லாம் நீர் ஈந்தும் தயவு. நான் கண்ட மேன்மைகளெல்லாம் உம் கரத்தின் ஈவு, நான் பார்க்கும் உயர்வுகளெல்லாம் நீர் தந்த.
இதுவரை என்னை நீர் நடத்தியதற்கு. ஒவ்வொரு வரியும் உணர்ந்து பாடுவோம். என் வாழ்க்கை எம்மாத்திரம். சொல்லுங்க, இதுவரை என்னை நீர் சுமந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். ஏன் என்னை தெரிந்து கொண்டீர் தெரியவில்லை, ஏன் என்னை உயர்த்தினீர் புரியவில்லை, ஏன் என்னை தெரிந்து கொண்டீர் தெரியவில்லை, ஏன் என்னை உயர்த்தினீர் புரியவில்லை. ஆடுகள் பின்னே அலைந்து திரிந்தேன், ஆடுகள் பின்னே அலைந்து திரிந்தேன், அரியணை ஏற்றி அழகு பார்த்தீ, அரியணை ஏற்றி அழகு பார்த்தீ. நான் கண்ட மேன்மைகளெல்லாம் உம் கரத்தின் ஈவு, நான் பார்க்கும் உயர்வுகளெல்லாம் ஈர்த்தந்த. ஓ, நான் கண்ட மேன்மைகளெல்லாம் நான் பார்க்கும் உயர்வுகளெல்லாம் நீர் ஈந்தும் தயவு. இதுவரை என்னை நீர் நடத்தினதற்கு. உணர்ந்து சொல்லுங்க, நீ எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். ஓ, இதுவரை சுமந்து வந்தார் ஐயா, நான் எம்மாத்திரம் ஆண்டவரே.
நான் எம்மாத்திரம்.
ஓ, தாவீது நினைச்சான், நாம் கடைசி வரைக்கும் இந்த ஆடுகளை தான் மேய்க்கிற மாதிரி இருக்கும். சிங்கம் கரடி வந்தா தப்பிச்சு இந்த ஆட்டை நல்லா மேய்ச்சிட்டா போதும், ஒரு நல்ல மேய்ப்பனா இருந்தா போதும்னு தாவீது நினைச்சிருந்தான். ஆனா ஆண்டவர் சொன்னாரு, இல்லப்பா, நீ இஸ்ரவேலை மேய்க்கணும், உனக்குன்னு ஒரு சிங்காசனம் இருக்குன்னு. அவன் நினைச்சதை விட அவனுக்கு அதிகமா கர்த்தர் கொடுத்தார் இல்லையா? சகோதரனே சகோதரி, நீ நினைக்கிறத விட உனக்கு அதிகமா ஆண்டவர் தர, உன்னை விட ஒரு பெரிய திட்டத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார்ன்றதை மறந்துடாத. அவரை உண்மையா ஆராதனை பண்ணி அவரை உறுதியா பிடிச்சுக்கிட்டு எனக்கு ஆண்டவர் போதும்னு ஆண்டவருக்காக நிற்பாயானால்.
கர்த்தர் உண்மை ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறாரு, அதை உனக்கு அடைய பண்ணுவார் ஆண்டவர், அடைய பண்ணுவார் ஆண்டவர். மேலானதை செய்வார், மேலானதை செய்வார், மேலானதை ஆண்டவர் செய்வார், மேலானதை ஆண்டவர் செய்வார். ஹல்லேலூயா. நீங்க நினைக்கிறத விட அவர் உங்களுக்கு மேலானதை நினைக்கிற. உங்க திட்டத்தை விட அவருடைய திட்டம் உயர்வு, உங்க திட்டத்தை விட அவருடைய திட்டம் உயர்வு, உயர்ந்தது, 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 உயர்ந்தது. தற்கால தேவைக்காக நீங்க ஆண்டவரை பார்க்கிறீங்க, தலைமுறையின் தேவைக்காக உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாரு, கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாரு. ஏதாவது கொஞ்சம் கிடைச்சா போதும் இல்ல, நீ உனக்கு கேட்கிற, நான் உன்னைய கொண்டு அடுத்தவங்களுக்கு கொடுக்கிறதுக்கு ஒன்னு ஆசீர்வதிப்பேன்னு. அப்படிதான் கர்த்தர் நம்மளை வைக்கிறாரு. என் திட்டாசைகள் சிறியதன, உம் திட்டம் கண்டவுடன் புரிந்து கொண்டே. என் திட்டமாசைகள் சிறியதன, உம் திட்டம் கண்டவுடன் புரிந்து கொண்டே. தற்கால தேவைக்காய் உம்மை நோக்கி பார்த்தே, தற்கால தேவைக்காய் உம்மை நோக்கி பார்த்தேன். தலைமுறை தாங்கும் திட்டம் தந்தீ, தலைமுறை தாங்கிடும் திட்டம் தந்தீ. நான் கண்ட மேன்மைகளெல்லாம் உம் கரத்தின் ஈவு, நான் பார்க்கும் உயர்வுகளெல்லாம் நீர் ஈந்தும் தயவு. நான் கண்ட மேன்மைகளெல்லாம் உம் கரத்தின் ஈவு, நான் பார்க்கும் உயர்வுகளெல்லாம் நீர் ஈந்தும் தயவு. இதுவரை என்னை நீர் நடத்தினதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். இதுவரை என்னை எஸ் நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். ஒரு முறை சொல்வோம். இதுவரை என்னை நீர் நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். ஓ, இதுவரை என்னை நீர் சுமந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம்.
நான் கண்ட மேன்மைகளெல்லாம் உம் கரத்தின் ஈவு, நான் பார்க்கும் உயர்வுகளெல்லாம் நீர் ஈந்தும் தயவு. நான் கண்ட மேன்மைகளெல்லாம் உம் கரத்தின் ஈவு, நான் பார்க்கும் உயர்வுகளெல்லாம் நீர் ஈந்தும் தயவு. இதுவரை நீர் நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம் ஆண்டவரே, என் குடும்பம் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம் ஆண்டவரே. எங்களுக்கு உதவி செய்யக்கூடிய இடத்துல நாங்க இல்லை. ஆனா